சிறையிருப்பு மாற்றப்படும். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். ஆமோஸ் 9:14. சிறையிருப்பு என்பது பாபிலோனிய அரசன் நேபுகாத்நேச்சார் யூதாவின் மீது பலமுறை படையெடுத்து அங்கிருந்த மக்களில் பலரை பாபிலோனுக்கு கைதிகளாக கொண்டு சென்றதை குறிப்பது ஆகும். சிறையிருப்பின் அனுபவம் என்பது இஸ்ரவேல் மக்களின் வாழ்க்கையில் புதிதல்ல. அது எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தொடங்கி அவர்களின் வாழ்வில் பாபிலோன் சிறையிருப்பு வரை தொடர்ந்து கொண்டே இருந்தது. சிறையிருப்பு தற்செயலாக ஏற்பட்ட ஒன்றல்ல. மக்கள் கடவுளை மறந்து என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்ற திருச்சட்டத்தை மீறி கடவுளுக்கு விரோதமாக தீங்கு செய்ததால் கடவுளால் அனுமதிக்கப்பட்ட நிலையாகும். சிறையிருப்பின் அனுபவம் யூதர்களிடையே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. சிறையிருப்பில் மக்கள் பல வேதனைகளை அனுபவித்தனர். இப்படிப்பட்ட சூழலில் வேதனையோடு சிறையிருப்பில் வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கடவுள் ஆமோஸ் தீர்க்கதரிசியின் வழியாக சிறையிருப்பை திருப்புவேன் என்று நம்பிக்கை ஊட்டுகின்றார். இஸ்ரவேலின் சிறையிருப்பு மாற்றப்படும் என்ற கடவுள் அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு தேவையான எல்லா வளங்களையும் தருகின்றார். சீர்குலைந்திருந்த பாழான நகரங்களை திரும்ப கட்டுவேன் என்றும் அவைகளில் அவர்கள் குடியிருக்கச் செய்வேன் என்றும் அவர்களுக்கு தேவையான உணவினை தந்து உழைப்பதற்கு இடத்தை கொடுத்து உழைப்பின் பலனை சாப்பிடுவாய் என்ற நன்மையையும் அவர்களுக்கு வாக்களிக்கின்றார். கடவுள் அவர்களின் சிறையிருப்பை மாற்றி அவர்கள் சொந்த தேசத்தில் அவர்களை நாட்டுவேன் என்றும் இனி அவர்கள் அழிந்து போவதில்லை என்றும் நம்பிக்கை ஊட்டுகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் நம் சிறையிருப்பை திருப்பும் பொழுது அவர் தருகின்ற மகிழ்ச்சி மிக உன்னதமானது. கடவுளுடைய வேளை வரும்போது அவர் நம் சிறையிருப்பை மாற்றுவார். ஜெபம். சிறையிருப்பை மாற்றவல்ல கடவுளே, எங்கள் வாழ்வின் நெருக்கடியான சூழல்களில் உடனிருந்து எங்களை விடுவிக்க மன்றாடுகின்றோம் தந்தையே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.